tvk தலைவர் விஜய் இன்னைக்கு இரண்டாவது நாளா அந்த விருதளிக்கக்கூடிய விழால எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு முதல்ல குறிப்பிட்டிருந்தாரு. இருந்தாலும் இன்னைக்கு neet தேர்வு பத்தி பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட இது மட்டும் பத்தி பேசுறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. neet மாநில அரசுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பொதுப்பட்டியல்ல இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். அப்படியே neet வேணும்னு நினைச்சாங்கன்னா எய்ம்ஸ், ஜிப்மர் மாதிரியான ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல மட்டும் நடத்திக்கலாம். இது வந்து கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் எல்லாம் மிகவும் பாதிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜயோட இந்த கருத்தை திராவிட கட்சிகளுக்கு சாதகமான இல்லைன்னா திராவிட கட்சிகளோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதாவது வந்து போன வாரம் வந்து அவர் வந்து அந்த மாணவ மாணவிகள்கிட்ட பேசும்போது 2-3 விஷயம் சொன்னார். அரசியலுக்கு நீங்கள் வரணும், தலைவர்கள் நல்ல தலைவர்களை தேவை, நல்ல தலைவர்களுக்கான தேவை இங்கே இருக்குது. அப்புறம் சே நோ டு ட்ரக்ஸ் அதெல்லாம் சொன்னார். நியூஸ் பேப்பர்லாம் படிங்க, எது பொய் எது உண்மைன்னு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளுமை பண்பு, தலைமை பண்பு உருவாக்குங்க, படித்தவங்க அரசியலுக்கு வரணும்னு ஒரு பொதுவாக பேசிட்டு போனார். ஆக்சுவலாக அப்போ எழுந்த ஒரு விமர்சனம் என்னென்னா, அங்கே வந்து இளைஞர்கள் அங்கே வந்த மாணவ மாணவிகள் பலர் வந்து neet எக்ஸாம் எழுதின மாணவ மாணவிகளாக இருந்திருப்பாங்க. ஸோ neet எக்ஸாமில் எவ்வளோ பெரிய முறைகேடுகள் போயிட்டுருக்கு, இதை பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் போகிறது வந்து சரியான ஒரு அணுகுமுறை தானா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அதை பற்றி ஒரு வாரமாக பல விவாதங்கள் கூட நடந்தது. ஸோ அந்த விவாதங்களை வந்து அவர் பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய கடமையை நம்ம செய்யணுன்ற அந்த உணர்ந்து இன்னைக்கு அதை அவர் பேசியிருக்காருன்னு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நிச்சயமாக இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் நேர் எதிரான ஒரு விஷயம்தான் neet என்பது. அது தெரிந்த விஷயம். அது தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்லையும் மம்தா பானர்ஜி அவர்கள் neet வேண்டாம் என்கிற அளவுக்கு ஒரு குரல் கொடுத்துருக்காங்க. இன்னும் வேறு சில மாநிலங்கள்லையும் நீட்டுக்கு எதிரான ஒரு குரல்கள் வந்துட்டு இருக்கு. நீட்டில் நடந்த முறைகேடுகளை அதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கிறது ஒரு விஷயம், நீட்டே வேண்டாம் சொல்றது இன்னொரு விஷயம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுப்பிச்ச அந்த neet ஒழிப்பு மசோதா, neet ரத்து மசோதா சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. மத்தியில் இருக்கிற பாஜகவுக்கு இந்த நீட்டை ஒழிக்கிற மாதிரி ஐடியாவே இல்லை. ஆக்சுவலாக அவங்க ஈவன் இந்த முறைகேடுகளை பற்றி கூட பெருசாக சீரியஸாக எடுத்துக்காம அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் கூட பண்ணாமல் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த இளைஞர்களின் முக்கியமான பிரச்சனை, 24 லட்சம் பேர் இந்தியா முழுக்க எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் 1 லட்சம் பேருக்கு தான் இடம் கிடைக்குது. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்களுக்கு neet எழுதும்போது காட்டுற கெடுபிடிகள் வந்து நார்த் இந்தியாவில் கிடையாது. கேள்வி பேப்பர் தாள் லீக்காது, ஆன்சர் பேப்பரை மாற்றுறாங்க, ஆள் மாறாட்டம் செய்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற பசங்கள்லாம் கடந்த 10 வருஷமாக எப்படி மெடிக்கல் சீட்டை வாங்கினாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுக்கு மட்டும் இவ்வளோ தூரம் ஏன் கெடுபிடி பண்ணுறாங்க? அப்போ உண்மையிலேயே பாடுபட்டு படிக்கிறவங்களுக்கு அவங்க மனநிலை எப்படி இருக்கும் ஆக்சுவலாக? ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். ஏழை கிராமப்புற மாணவர்களுக்கு கோச்சிங் சென்டர் போக முடியாது, அவர்களுக்கு வாய்ப்பு வசதி இல்லை. இது இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு வர்த்தகமான ஒரு விஷயம் ஆயிடுது. neet என்பது ஒரு வர்த்தகம், கமர்ஷியல் ஆயிடுது. அது எஜுகேஷனாக இல்லை, அது கமர்ஷியல் ஆயிடுது ஆக்சுவலாக. ஸோ இந்த சூழலில் வந்து இந்த முறைகேடுகள் வேற ஒரு முக்கியமாக இன்னைக்கு பேசப்படுற ஒரு காலகட்டத்தில் இனிமேலும் இந்த எக்ஸாமை நடத்தணுமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாகவும், அது வந்து மாணவர்களை வந்து ரொம்ப சோதிக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்த தமிழ்நாடு அரசு அனுப்பிச்ச மசோதாவை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு குரலை வந்து விஜய் கொடுத்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குரலாக இந்த கட்டத்தில் கருதுறேன். அதே சமயம் இந்த மாநில அரசிடம் இருந்த கல்வி பட்டியலை வந்து பொது பட்டியலுக்கு மாற்றி மத்திய அரசும் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கிறதுக்கான ஒரு வழிவகை செய்திருக்கிற இந்த விஷயத்தை ஒழிக்கணும், மீண்டும் அதை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும். இன்னைக்கு வந்து கல்வியில வந்து அதுவும் குறிப்பாக உயர்கல்வியில வந்து இங்க இருக்கிற ஆளுநர் முதற்கொண்டு நடத்துகிற அநியாயங்கள் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். மாநில அரசை கலந்தாலோசிக்காமையே எல்லா வேலையும் ஆளுநர் செஞ்சுட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் இருந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல பட்டமளிப்பு விழாவில் மாநில உயர்கல்வி அமைச்சர் கலந்துக்கல. ஊழல் செய்த ஒரு துணைவேந்தருக்கு பதவி நீடிப்பு கொடுத்துருக்காரு கவர்னர். ஸோ இந்த மாதிரிலாம் கவர்னர் வந்து இந்த மாதிரி செய்கிறத வந்து தடுத்து நிறுத்தணும்னா கல்வி மாநில அரசு பட்டியலுக்கு முழுக்க வந்து ஆகணும். ஆக்சுவலாக அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஒன்றிய அரசு என்று பயன்படுத்தியது வந்து ஒரு இன்சிடென்டலாக அவர் எதேச்சியாக தான் பயன்படுத்தியிருப்பார் என்பது என்னுடைய கருத்து. அது வந்து ஏதோ திமுகவுடைய கருத்துக்கு ஒத்துவுதுற மாதிரியான ஒப்புக்கொள்கிற மாதிரியான ஒரு விஷயமா நான் அதை பார்க்கல. அது வந்து சாதாரணமான ஒரு பயன்படுத்துதல் என்ற முறையில் தான் பயன்படுத்தியிருப்பார்னு நினைக்கிறேன். மற்றபடி neet பற்றி அவர் சொன்ன விஷயங்கள் முழுக்க முழுக்க வந்து வரவேற்கத்தக்கது. சரியான காலகட்டத்தில் அவர் சொல்லியிருக்கார் என்பது என்னுடைய கருத்து.
அதாவது ஒன்றிய அரசன் பயன்படுத்தினதா இருக்கட்டும், இல்லைன்னா மாநில அரசு இப்ப சட்டப்பேரவையில நிறைவேற்றி இருக்க neet விலக்கு மசோதாவுக்கு மனப்பூர்வமான வரவேற்புங்கிறதெல்லாம் மாணவர்களுடைய நலனுக்காக விஜயோட பேச்சுன்னு மட்டும்தான் எடுத்துக்கலாம் இல்லையா? இது திராவிட கட்சிகள் பக்கம் நோக்கி போறதா இல்ல?
இது எனக்கு அது திராவிட இயக்க அரசியலோட ஒரு ஒத்து போறார் என்ற மாதிரியான விஷயங்கள் எனக்கு சரி அந்த மாதிரியான ஒரு நோக்கம் அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவர் வந்து எந்த கவர்மெண்ட்டை மாற்றணும்னு நினைக்கிறாரு? இங்கே இருக்கிற திமுக கவர்மெண்ட்டை, திராவிட இயக்க கவர்மெண்ட்டை, திராவிட மாடல் கவர்மெண்ட்டை தான் மாற்றணும்னு அவர் நினைக்கிறாரு. அப்படி மாத்துறவர் வந்து திராவிட மாடல் அரசோட அந்த சாயல் இருக்கிற மாதிரியெல்லாம் பேசுவாரான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஒரு நியாயமான கருத்தை பேசியிருக்காரு. திமுக அரசு நீட்டை ஒழிக்கணும்னு ஒரு நியாயமான ஃபைட்டை கையில் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் அதை எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் அவரும் இதில் உள்ள நியாயத்தை உணர்ந்து தவிர ஒரு திராவிட மாடல் அரசு அதை ஒட்டிய தனது கொள்கைகள் அப்படின்ற பார்வையில் அதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு என்பது என் கருத்து.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.